Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா அனு ஆகாஷ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன தான் பிரச்சனை ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணம் அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சு இல்லையா? அடுத்ததாக சீரியலை எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரளி வந்து எப்படியாச்சும் அபியை நம்ம சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும், எவ்வளோக்கு எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து இப்போ நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தான் திட்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும் இல்லையா? ஸோ இப்போ முரளி என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபியோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து அபி மறைச்சி வச்சுருப்பாங்க அந்த ரிப்போர்ட்டை. அந்த விஷயம் எப்படி முரளிக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. ஸோ கரெக்டாக அந்த ரிப்போர்ட்டை எடுத்து வீட்டில் எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. இதை பார்க்குற அபியோட அம்மா கோவம் வந்து நம்ம அபியே அரைஞ்சிடுறாங்க, ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஹெல்த் இஷ்யூவை வச்சு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அபியோட கல்யாணத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் போடுவாங்க. அப்போ வந்து அபியோ அபியோட அத்தை என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே முரளி சொல்லி வச்சுருந்தார் இல்லையா அபியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதை தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஆக மொத்தத்தில் முரளிக்கும் அபிக்கும் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி பேச்சு போக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.